2024 ரிலீஸ் ஆன Devil படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது Aditya, music Mysskin, Vidharth lead role பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோயின் வந்துட்டு தனது ஹஸ்பண்டை பார்க்குறக்காண்டி ஆஃபீஸுக்கு போகிறார். போகும்போது அங்கே அவளுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு, அதான் வித்தார்த், வேற ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கிறத இப்போ பார்த்துட்றான். இப்போ பார்த்ததுக்கப்புறமா இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பயங்கர கோவம், அழுதுகிட்டே வேகமாக கார் எடுத்துக்கிட்டு வேகமாக ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கா வீட்டுக்கு. அவளால் அதை தாங்கிக்கிற முடியல. ஏன்னா அவள் வந்துட்டு தனது ஹஸ்பண்டு மேலே அந்த அளவுக்கு அவள் பாசம் வச்சுருந்தா. கார் எடுத்துகிட்டு வேகமாக ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒருத்தவன் புல்லட்டில் வந்துக்கிட்டு இருக்கான். அவனை ஒரு இடி இடித்ததுக்கப்புறமா அவனுடைய கை உடஞ்சி போயிடுது. உடனே இவளுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. உடனே அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறான். அப்புறமா டாக்டர் சொல்கிறாங்க, இவன் கை உடஞ்சி போச்சு, இவனுக்கு கையிலெல்லாம் கட்டுப்படணும்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்துட்டு மருத்துவ சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவனும் அந்த பையனை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துட்டும் போகிறதும் இப்படியே தான் இருந்துக்கிட்டே இருக்கா. அப்புறமா அவனுக்கு கையும் குணமாயிருது. அவன் வீட்டுக்கு போயிடறான். வீட்டுக்கு போய் அவனை போய் பார்க்க போகிறான். இப்போ என்னென்னா, இவளுக்கு வந்துட்டு தனது ஹஸ்பண்டு மூலிமா அவளுக்கு வந்துட்டு பாசம் கிடைக்கல. இவனை வந்துட்டு தனது ஒரு ஃப்ரெண்டாகவே இவன் நினைக்கிறான். அதனால் வீட்டுக்கு போய் அவனுக்கு சாப்பாடு ஆக்கி போடுறது இந்த மாதிரிக்கே பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த பையன் அவனுக்கு வந்துட்டு அப்பா அம்மா கிடையாது, வளர்ப்பு அம்மா தான் இருக்காங்க. அதனால் அவனுக்கு அந்த அளவுக்கு பாசம் கிடைக்கல. இந்த பொண்ணு வந்துட்டு இந்த அளவுக்கு பாசம் காட்டி தனக்கு சமைச்சு பொருள்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அவன் லவ் பண்ண தொடங்குறான். அதாவது வெறித்தனமாக அவன் லவ் பண்ண தொடங்குறான். அப்புறமா இவ வந்து தனது ஸ்டோரியெல்லாம் சொல்கிறா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிக்கு ஹஸ்பண்ட் வந்து துரோகம் பண்ணுற எல்லாத்தையுமே இவ சொல்லிகிட்டு இருக்கா. அதனால அவனுக்கு வந்துட்டு அவன் மேலே பாசம் வந்துட்டு அதிகமாகுது. அதிகமாக அவன் வந்துட்டு லவ் பண்ண தொடங்குறான். ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் அதாவது வித்தார்த் வந்து திருந்திடுறான். அவன் வந்துட்டு தனது மனைவி கிட்ட சொல்கிறான், இனிமேல் நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், இனிமேல் நான் உன்னை தவிர என்னுடைய வாழ்க்கையில் நீ யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருந்திடுறான். உடனே நம்ம ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு தனது ஹஸ்பண்டை வந்துட்டு மன்னிச்சிடுறா. அவர் கூட சேர்ந்து வாழலாம்னு முடிவு பண்ணுறா. அப்புறமா தனது பாய் ஃப்ரெண்டு, எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறா, நான் என்னுடைய ஹஸ்பண்டு கூட நான் வாழ போகிறேன், இனிமேல் நீ என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நீ உள்ளே குறுக்கிடாத அப்படின்னு அவ சொல்கிறான். உடனே ஆனால் அவனால் மறக்க முடியல, அந்த பையனால் மறக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து அவன் வெறித்தனமாக லவ் பண்ணுறான். ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, ஹீரோயினும் தன் ஹஸ்பண்டும் வீட்டில் இருக்கும்போது அவன் அந்த பையன் வந்துடுறான். நான் உன் கூட தான் வாழணும், என் கூட வந்துருன்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்துட்டு அவன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பையன் வந்துட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதை வித்தார்த்து பார்த்துட்றான். அதாவது ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்றான். பார்த்ததுக்கப்புறம் ஏண்டி எனக்காண்டி நீ துரோகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு அவளை கொல்ற கொண்டு அவன் வெறித்தனமாக வர்றான். இப்போ இந்த ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு சுத்தியல் எடுத்துக்கிறான். சுத்தியல் எடுத்துக்கிட்டு வித்தார்த்த மண்டையில் ஒரு அடி அடிக்கிறான். அடித்த உடனே அவன் வந்து அப்படியே இறந்து போயிடுறான். இறந்து போனதுக்கப்புறமா அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த ரத்தக்கரை இந்த இடத்துல நல்லா தொடச்சிட்டு அவனை அப்படியே ஒரு துணியில் நல்லா கட்டிடுறான். அந்த பணத்தை வந்துட்டு நல்லா கட்டிடுறான். கட்டினதுக்கப்புறமா ஹீரோயின் கிட்ட சொல்கிறான், நம்ம இந்த ஊரில் இருக்க வேணாம், நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம், நான் உன்னை சந்தோஷமாக நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா, நான் வந்துட்டு என்னுடைய துணிமணி என்னுடைய லக்கேஜெலாம் நான் எடுத்துகிட்டு வர்றேன், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, நம்ம இந்த பணத்தை வந்துட்டு ஏரிக்கரையில் தூக்கி போட்டு நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு ஊருக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். போனவன் அவன் திரும்பி வரவே இல்லை. ஹீரோயினுக்கு ஒரே பதட்டமாகி போயிடுது. என்னடா அது வர்றேன்னு சொல்லி சொன்னவன் இது வரைக்கும் வரக்கானமேனு. அவரும் பார்த்துக்கிட்டே இருக்கோ, அப்படியே ராத்திரி அப்படியே டைம் போய்கிட்டே இருக்கா. ஆனால் அவன் வரவே இல்லை. அப்புறமா என்ன நடந்துச்சு அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான் சொல்லுவேன். ஆனால் இது வந்துட்டு அடல்ட், அதாவது 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த படத்தை பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன பசங்களை அந்த படத்தை பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கான ஒரு காட்சிகள் அந்த படத்தில் வந்துட்டு இருக்குது. ஆனால் இது ஒரு வர்த்தான ஒரு படம் தான். அதாவது திரைக்கதைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சொல்லலாம். எந்த ஒரு இடத்துல இந்த படம் வந்துட்டு போர் அடிக்கிற மாதிரிக்கு தெரியல. அதே மாதிரிக்கு மியூசிக்கு வந்துட்டு இந்த படத்துக்கு வந்துட்டு மிஸ்கின் தான் மியூசிக் போட்டிருக்காப்புல. அவர் தான் இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காப்புல. அதனால் அவர் வந்துட்டு அந்த ஒரு படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு மியூசிக் வேணுங்கிறத அவர் தெரிஞ்சு போட்டிருக்காப்புல. ஏன்னா அவர் ஒரு வயலினை வச்சுட்டு அவர் வந்து மியூசிக் போட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். பாடல்கள்லாம் அந்த அளவுக்கு நல்லா அற்புதமாக இருக்குது இந்த படத்தில் வந்துட்டு. அதே மாதிரிக்கு அந்த பாடலுக்கான மியூசிக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப அழகாக போட்டிருக்காப்புல. அந்த அதே மாதிரிக்கு இவர் வந்துட்டு முதல் மியூசிக் போட்டது முதல் படமாங்கிறதே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர் மாதிரி தான் அவர் இந்த படத்தில் மியூசிக் போட்டிருக்காப்புல. இந்த சோகமாக இருக்கும்போது, அதாவது இந்த கொடூரமான அந்த சண்டை காட்சிகள், அந்த பயங்கரமான திகில் காட்சிகள், அந்த இடத்துல எல்லாம் மியூசிக் வந்துட்டு பக்காவாக போட்டிருக்காப்புல. இந்த படத்துக்கு கரெக்டாக பொருந்தி இருக்குது. அதே மாதிரிக்கே இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு இந்த படத்தில் மைனஸ்ன்னு சொன்னோம்னா, இந்த கிளைமேக்ஸ் சீனில் வந்துட்டு கிளைமேக்ஸ் சீன் தான் கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இப்போ இந்த படத்தில் வந்து. அது நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் வந்துட்டு ஒரு 1.5 மணிக்கூர் வந்து இந்த படம் நல்லா போயிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த படத்தை வந்துட்டு சொதப்பிட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அது நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.